சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா இங்க தமிழ் பார்த்தா செல்லப்பாண்டி கிட்ட ரொம்ப ஆவேசமா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்பந்தான் வசந்தி வந்துட்டு ஏண்டி தமிழ் ஆயிரம் தான் இருந்தாலும் அவரு உன்னை பெத்தவர் இல்லையா அவரை போயா இனி எனக்கு தகப்பனும் கிடையாது ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஏண்டி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும் இங்க தமிழ் வந்துட்டு நீ தான் பார்த்தேல என்னை கட்டினவன் என்னைய பார்த்து என்ன கேள்வி கேட்டான்னு நீ பார்த்தியா பார்க்கலையா அவன் என் வயிற்றுல வளர அவன் வாரிசு மேலேயே சந்தேகப்பட்டு என் ஒழுக்கத்தை கலங்கப்படுத்துற மாதிரி எம்புட்டு பெரிய கேள்வியை கேட்டுட்டான் இனிமே எனக்கு அவன் துணை வேணான்னு சொல்லி நான் முடிவு எடுத்துட்டேன் எனக்கு என்னோட அப்பா அம்மா இருக்காங்க அவங்க எனக்கு துணையா இருக்காங்க அப்படின்னு சொல்லி இருந்தா இவர் என்ன வேலை பார்த்து வச்சிருக்காருன்னு பாரு இவர் செஞ்சிருக்கிற வேலையெல்லாம் என் மாமனார் காதுக்கு போச்சுன்னா எம்புட்டு பெரிய அசிங்கம் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் மாமா பேரை சொல்லி காசை வாங்கி ஏமாத்தி இருக்காரு இப்ப அவங்கெல்லாம் வந்து காசு கேட்கிறாங்களே அந்த காசை இவரால திருப்பி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் இங்க வசந்தி வந்துட்டு ஏங்க இப்படி எல்லாம் பண்ணி தொலைறீங்க அவளே ஏகப்பட்ட மன வருத்தத்தில் இருக்கா நீங்க வேற ஏங்க இப்படி பண்ணி தொலைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி செல்லப்பாண்டியை போட்டு திட்டிக்கிட்டு இருக்கவும் இங்க தமிழை பார்த்தா இனிமே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி பேக்கெல்லாம் எடுத்துட்டு கிளம்பவும் அப்ப வீட்டுல இருக்கிற எல்லாருமே பார்த்தா இங்க தமிழ் கிட்ட கெஞ்சுறாங்க வசந்தி தனா செல்லப்பாண்டியோட அம்மானு எல்லாரும் பார்த்தா தமிழ் கிட்ட வீட்டை விட்டு போக வேணாம்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க தமிழ் எங்கத்தா போற வயிற்றுல பிள்ளையை வச்சுக்கிட்டு எங்கே போய் தங்க போகிற யார் வீட்டில் போய் நீ இருக்க போற பெத்த ஆத்தா அப்பேன் உயிரோட இருக்கும் போது நீ வேறு யார் வீட்டிலையும் போய் எதுக்கு அனாதையாக தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வசந்தி தமிழ் கிட்டே கதறி அழுகவும் இல்லம்மா இனிமேலும் நான் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் இனிமேல் எனக்கு உங்களோட ஒட்டு வேணாம் உரம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கிளம்பவும் அப்போ தான் பார்த்தா செல்ல பாண்டி தடுக்கிறாரு அத்தா நான் இனிமேலும் இந்த தப்பை பண்ணவே மாட்டேன் அத்தா உன் வயிற்றுல வளர குழந்த மேலே சத்தியம் நிச்சயமா சொல்றேன் இனிமேலும் இந்த தப்பை நான் பண்ணவே மாட்டேன் அத்தா எப்படியாவது நான் வாங்கின காசு எல்லாத்தையும் நான் திருப்பி கொடுத்துறேன் அத்தா தயவு செஞ்சு வீட்டை விட்டு மட்டும் போகாத அத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்க செல்லப்பாண்டி பார்த்தா கதறு கதறன்னு கதறவும் அப்புறம் பார்த்தா தமிழ் செல்வி சரின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போகல அதுக்கப்புறம் தமிழ் யோசிக்கிறாங்க என்னைய பார்த்து இவன் எப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சேது பேசினதை பத்தி நினைச்சு பாக்குறாங்க அப்பந்தான் பார்த்தா வசந்தி வந்துட்டு என்ன தமிழ் மருமகன் சொன்னதை நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும் ஆமாம்மா அவருக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும் அந்த மனுஷனை தவிர வேற யாரையுமே ஏறெடுத்து பார்க்காத என்னையே பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டாராம்மா என் வயிற்றுல இருக்கிறது அவர் வீட்டு வாரிசுதான் ஆனா அந்த வாரிசை கலங்கப்படுத்துற மாதிரி என்னையே பார்த்து இப்படி பேசிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் சரி தமிழ் இந்த மருத்துவ ரீதியா குழந்த இன்னாரோடது தான் அப்படின்னு சொதிச்செல்லாம் பார்ப்பாங்கல்ல அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும் அதுக்கு பேர் டிஎன்ஏ டெஸ்ட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் அப்படியா தமிழ் அந்த டிஎன்ஏ டெஸ்ட்டை எடுத்து காமிச்சிட்டா அவர் நம்ப போறாரு அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும் ஏமா இந்த டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் எடுத்து தான் நான் என் ஒழுக்கத்தை நி நிரூபிக்கணுமாம்மா ஏன் உனக்கு தெரியாது நான் எப்படிப்பட்டவனு என் ஒழுக்கத்தையும் என் நேர்மையும் சந்தேகப்படுற மாதிரி அவன் பேசிட்டான் இனிமேல் அவங்கிட்ட நான் என்னம்மா டிஎன்ஏ டெஸ்ட்டு போய் எடுத்து காட்டுறது இனிமேல் இது ஏன் குழந்த என்னுடைய குழந்தைய நல்லபடியாக வளர்த்து ஆளாக்க எனக்கு தெரியும் நான் டாக்டர் ஆகி அவன் முன்னாடி வந்து நின்று அவன் மூஞ்சியில் நான் கரிய பூசணும் அவன் பேசின பேச்சு எல்லாத்துக்கும் என் குழந்தைகிட்டேயும் என் கிட்டேயும் அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு ஊர்க்காரங்க முன்னாடி இது என் குழந்தைதான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாயாலே சொல்லணும் அவனை நான் சொல்ல வைப்பேன் இது சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா ரொம்ப ஆவேசமா பேசிக்கிட்டு இருக்காங்க